ஐயா ஒட்டி மகனே, கழுத்துல போற மாலை இன்னைக்கு தழுங்கி பட்டிக்குள்ள இன்னைக்கெல்லாம் சேதாரமா நிக்குதாயா? இல்லையா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. காரியம் அத்தனை சேதாரமாகி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள உள்ள ஆளுது வெளி சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு, இல்லமும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டா, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது, சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்லி நீ நடந்ததெல்லாம் நல்லதுதான். ஆனா காலச்சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இந்த கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டு நின்றுட்டேன். இன்னைக்கு காலச்சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து, இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பார்த்து, இன்னைக்கு கொட்டு மிளகு போட்டுட்டு நிக்குது. புரியுதா புரியலையா? சரி, இதுல இருந்து மீட்டு இதுல இருந்து தப்பிக்க வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற தகிரி மலையில இந்த பாலத்து கருப்பை கூடவே வர்றப்போ எல்லா அளவும் பங்குமலாம் பண்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி சத்திய வாக்கு வெளியே சொல்லாம உனக்கு எனக்கு தெரியுற மாதிரி பேசிட்டேன். எல்லாத்தையும் சாதிச்சு இதே பட்டியல் உன்னை என்ற கோவர் கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு காப்பாத்தி தந்துறனாயா. இது சத்திய வாக்கு. நான் இருக்கிற தகுதி கண்டதையும் போட்டு உழப்பிட்டு நிக்க கூடாது. என்னென்னமோ மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியே, அந்த எண்ணத்துக்கெல்லாம் போகக்கூடாது. தாய் தகப்பனுமா நான் இருக்கணும்ல. நில குழஞ்ச பட்டி இன்னைக்கு நிலையா நிறுத்தி என்ற விக்கிரகம் இருக்கிற மாதிரி அலங்கரிச்சு போடுறேன். போதுமா? போ வரணும். அடியா போட்டி மகனே போடுறா. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. காரியம் இன்னைக்கு ஒண்ணு கைவிட்டு போயிடு. கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்தி எந்த பத்திரம் வில்லங்கம் இல்லாம ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக நிக்கி தொழில் முறையும் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. மொத்தத்துல இதுக்கு விட கொடுத்து சாதிச்சு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணு கலங்க வேண்டாம், சில விட தரேனப்பா, சாதிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஓ தகரிமா போ தாயி. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து போய் நிக்குது. நல்ல காரியத்தை நல்லபடியா முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு. அது போக இல்லத்துக்குள்ள விட்டதெல்லாம் வரமாட்டேங்குதா, கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. இல்லமும் தெளிவில்லாதயா. உண்டா இல்லையா? மொத்தத்துல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நின்னு நாலு கோரிக்கைக்கு உத்தரவு போட்டுட்டு நிக்குதாயா. இதை விட கூட வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறனாயா விட எப்படி தரேன்னு பாரு, மீட்டு தந்துருந்தது உத்தும் போட்டு கொடுத்தறனாயா. போதுமா? அலங்காரம் பண்ணி பட்டிய மாலை கழுத்துமா பேர் வாங்கி போடலாம். போ.
அடியா தாயி பொட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இன்னைக்கு காரியம் அத்தனை நீ கைவிட்டு போயிடுதப்பா, காரியம் சேதாரமாய் போச்சுன்னு சொல்ற உண்டா இல்லையா? காரியம் சேதாரமாய் போச்சு, காரியமும் கை கூட மாட்டேங்குது. தவணை தவணையா தவணை தவணையா போது முடியிறோர் நின்று போயிடுது உண்டா இல்லையா தாயி? அது போக என்னென்னமோ மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிறிய, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் இருக்கிற தகுதி மனையில் அவன் அதை சொல்றான் இவன் அதை சொல்றான், அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லையாயா. உத்து போட்டு நடத்தர வேண்டியது எம்பொறுப்பு. போதுமா? இது சில குறை இருக்குதப்பா, அந்த குறையை நானே பார்த்துக்கிறேன். போதுமா? இப்போ திசை காமிக்கிறேன் திசை போட்டு திசைக்கு மாட்டு கோட்டு முளக்கு கோட்டு முளக்கு மங்கள சத்த பாட்டிக்குள்ள பேர் வாங்கி போடலாம். இதை நீ போக்குவரத்துல வச்சுக்க, கொஞ்சம் குறும்பு பண்றியா?
நீங்கள் தான் பார்த்து தெளிவாக சொல்லுங்க.
போ வரம்போ தவுந்தேடு சமயபுரம் தாயி பொட்டி மகள இங்க வா.
பண்ண சொல்கிறேன் பேசு.
என்னைத்தான் நம்பி வந்து நிக்கிற உண்டா இல்லையா தாயி? நீயும் ஆயிரம் பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, ஆணை பிடிக்கிற பூனை பிடிக்கிற அப்படின்னு மரபொருளா பேசி பிடிக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. ஒரு பக்கம் காரியம் நடக்கல, ஓட்டா பார்த்துட்டு என் பட்டியல் வந்து நிக்கிறேன் உண்டா இல்லையா தாயி? தாய் இப்படிமா பொழைக்கிறது ஏமாந்த பொழப்புன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம், நானுக்கும் தகுதி மண்ணில் தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்று விட்டதை புடிச்சு போடலாமா? ஐயா புடிச்சு இன்னைக்கு சவாலுக்கு அத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. போதுமா? இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில் இன்னைக்கு அழுது புலம்பி யாரா பெருக்கி நிக்கிறியா? இதே பட்டியல சந்தனமும் ஜவ்வாதுமா வீசி உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கலசமா நிறுத்தி காமிக்கிறேன். மரபொருள சொல்லிட்டா ஒன்னும் பயப்பட வேண்டாம், கவலைப்படாத, விண்ணம் படாது, பட்டி சேர்த்திடலாம். போதுமா? போ வரப்போ எடுத்துக்க எடுத்துக்கோ. அடியா நான் எப்படி இந்த கத்தி மனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன்னா அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீங்க பட்டியல வந்து நிக்கிறாயா. இன்னைக்கு காரியம் ஒண்ணு எதிர்பார்த்து நிக்கிற காரியம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது உண்டா இல்லையா? இன்னைக்கு சவால் போடுறாங்க, சவாலுக்கு விட கொடுக்க முடியாம எதிர்பார்த்த காரியத்தை முன முடியாத என் கையில கொண்டு வந்து ஒப்படைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக இல்லத்துக்குள்ள தெளிவு காணுமே உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. மூணு காரியம் முத்தா போட்டு முதல்து
சொல்லுங்க சார்.
முதல் காரியம் நீ நினைச்சிட்டு இருந்த காரியத்தை கைப்பற்றி போடலாம். இது சத்திய வாக்கு. ஏமாந்து நிக்காத, உஷாரா நில்லு. இப்படி நின்று அப்புறம் என்னடா பண்ணுவாங்க? அடியா புரிஞ்சுக்கிறது இல்லையா? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம், இனிமேல் ஏமாந்த போல பொழைச்சிடாத. புரிஞ்சுதா? இந்த அப்படி நான் நிக்கிறப்போ மீட்டு தர்றேன். அடியா இந்த பாலத்து கருப்பனை நம்பி வந்து நிக்கிறியா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை, காரியத்தை மொன முடியாது முடிச்சு கொடுத்துறேனப்பா. புரிஞ்சுதா? அது போக நீங்க வருமானத்துக்கு வழி பண்ணி போடலாம். என்ன வருமானம் இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குதே, இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நாலா பக்கம் ஈட்டி பாய்தப்பா மறுபொருளை சொல்றேன். அதுல இருந்து தப்பிக்க முடியாம என்றதாங்க இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சுன்னு இதுக்கு ஒரு தடம் போட்டு கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்டையுமே இதே என்ற பங்காளிகிட்டையும் கும்பிட்டுட்டு இருந்தியா இந்தா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், கருப்பை நான் இருக்கிறேன், என் மொன முடியாத தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன். இந்தா புடிச்சுக்கோ, போ வரம்போ. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா. காரியம் தவுந்து தவுந்து போகுது, தவுந்த காரியம் நல்ல காரியம் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்தோம் ஒன்பது பணம் தண்டா அரமனை அமைய மாட்டேங்குது, பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பயப்பட வேண்டாம், உத்தரவு போடுறனாயா, தேடி வந்தா மீது புடிச்சுக்கோ, போ வரம்போ. கச்சேரி வீதியில போயிட்டுதா ஐயா. இன்னைக்கு விண்ணம் பட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு விண்ணம் பட்டது இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா தாயி, என்னென்னமோ நடந்து போச்சாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அங்கேயும் என்னென்னமோ நடந்து இன்னைக்கு கையெழுத்து போடுற சூழ்நிலையில இன்னைக்கு எல்லாம் சேதாரமாய் நிக்குதாயா. இந்த பட்டியை ஒன் பட்டினா இல்லத்தை சொல்ற, குடும்பத்தை சொல்ற, புரிஞ்சுதா? இதை நல்லபடியா ஒண்ணு சேர்த்து கொடுத்து வாழ வச்சு சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒரு பொண்ணானால ஒன்றரை பட்டி இன்னைக்கு தறிகட்டு போயிடுதாயா. மொன முறியாத வீட்டு தரனாயா, கைப்பற்றிக்கோ. இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், தாயின் தாப்புறமா நான் இருக்கிறனாயா, ஒன்னும் பயந்துட்டு கிடக்க வேண்டாம், கையில கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன், போதுமா? ஒரு தங்கம் ஒண்ணு மங்களியும் ஒண்ணு இன்னைக்கு மருத்துவத்துல அப்படியாய் போயிரு இப்படியாய் போயிருன்னு என்னடா இருதய பிரச்சனை எப்பா, அட போட்டி போக இருதய பிரச்சனை என் பட்டியல வந்து நின்னு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டதப்பா, காப்பாத்தியாச்சு காப்பாத்தியாச்சு காப்பாத்தியாச்சு. தங்க விக்கிற மாட்டு நிக்குது, வந்து நிக்க சொல்றா.
யார் சாமி?
ஏன்னா பயந்துட்டு நிக்கிறாளா? ஏதாயி மூணு அடப்பு மூணு அடப்பு எடுத்து அகட்டல வீசியாச்சு, புரிஞ்சுதா தாயி?
சரிங்கப்பா, சரிங்கப்பா,
உயிருக்கு அப்படியாய் போயிரு இப்படியாய் போயிருந்து மருத்துவத்துல சொன்னாங்க ஐயா.
சரிங்க,
மருத்துவத்துல சொன்னதை இன்னைக்கு நான் இருக்கிற தகுதிமா நின்னு உனக்கு உத்தரவு போட்டேன். இந்தா இல்லையா தாயி, உசரை காப்பாத்தி தரேன்னு சொன்னேன், காப்பாத்தி கொடுத்துட்டுனா இன்னைக்கு தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சாச்சு.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
பொழப்புக்கு போலாமா வேண்டாமா?
ஆமாங்கப்பா.
போ சொல்லாயா, நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா,
அந்த பாத்துக்கிறப்ப தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்தாச்சு, பொழப்ப போய் பார்க்க சொல்லி எந்த விதத்திலையும் சேதாரம் வந்து சேராதாயா.
சரிங்கப்பா, சரி,
உன்ற பட்டி இன்னைக்கு பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டாச்சு, கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
அது போக சிலதை போட்டு புலம்பிட்டு நிக்கிறியாயா, மத்ததுக்கு கூட வந்து நிக்கிற இந்த அம்மாவாசைக்குள்ளேயே எதிர்பார்ப்பு போதுமா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா.
உம் அடியா தாயே போற்றி மகள, இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு திசைவிட்டு திசை மாதிரி நிக்குதப்பா. உண்டா இல்லையா? கைவிட்டு போயிடுது. கைவிட்டு போனது இன்னைக்கு கை கொண்டு கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி நிலையா நீ நிம்மதியா வெயின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இப்படிமா பொழைக்கிறது? வியாபார பேச்சு கேட்டு பட்டி முடங்கி போச்சாயா? புரிஞ்சுதா புரியலையா? அது போக இது என்ன பண்ணணும்? கைப்பத்தோடுமா? கைப்பத்திட்டே நீ இந்த தப்பு நடக்கூடாது. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. என்னென்னமோ நடக்குது தாயி அங்க, புரிஞ்சுக்கோ. ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. மோனா முடியாத சாட்சி உன்ற பட்டி இன்னைக்கு முள்ளும் போதமா கிடக்குதப்பா. அத்தனையும் மீட்டு கொடுத்து பூத்து குலுங்கு நந்தவனமா சோலையாய் காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். பாட கப்பிக்க வேண்டிய கப்பிச்சுட்டு கருத்து மாற வேண்டிய மாற விட்டு ஒரு கிழவி ஒருத்தி ஒரு நாற்பது வயசுக்கு மேல அவ பண்ற குறும்பு சரியான குறும்பு. புரியுதா புரியலையா? மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. மன முடியாது சாதிச்சு கொடுத்துட்றேன், மீட்டு சாதிச்சு போடலாம். இந்தவா நான் இருக்கிற தகுதி மண்ணில் தாயி. அது போக ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மாறு நிமிஷம் இல்லத்துக்குள்ள கொஞ்சம் நோவு நொடி காமிக்குது, சேதாரத்தை காமிக்குது, சிக்கலை காமிக்குது. உண்டா இல்லையா? காலச்சுத்திர பாம்பு கொஞ்சம் எல்லாம் பொறாமப்பட்டுட்டு நிக்குதாயா. அந்த பொறாமையெல்லாம் வர்ற வாரம் எடுத்து போடலாம். நான் இருக்கிற தாயி பேர் வாங்கி போடலாம். ம் போதும் தாயே. பொட்டி மகள, கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குதாயா. அந்த அநியாயத்துக்கு விட கொடுக்க முடியாம பட்டி இன்னைக்கு முடங்கி நிக்கிறாயா. என்ன இல்லையா தாயி? ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் இன்னைக்கு வருமானம் வர வேண்டியது வருமானம் வந்து சேர மாட்டேங்குது. இல்லமும் முடங்கி உள்ளமும் முடங்கி இன்னைக்கு ஒண்ணு கைவிட்டு போய் நிக்குது. மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். அதையும் நல்லபடியா சேதாரம் இல்லாத மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. என்ன இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். எல்லாரும் பங்கும் இல்லாம தாயி கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்க ஐயா. புரியுதா புரியலையா? கட்டில போட்டு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு உன்னுடைய பட்டி இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்குதாயா. இந்த இல்லையா? நாலு பக்கம் அக்கினி கட்டு போட்டு நாலு பக்கம் எட்டி குச்சி அடிச்சு கட்டில போட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? இது தெரியாம தவிச்சுக்கிட்டு நிக்கிறியா ஐயா? அதை எடுத்து வீசி பட்டி வாழ வச்சு தர வேண்டியது எம் பொறுப்பு. புரிஞ்சுதா தாயி? அதை பத்தி எல்லாம் பயந்துட்டு நிக்காத, எல்லாம் தீர்த்து கொடுத்துட்றேன். போதுமா? ஒரு கற்பனை கும்பிட்டுட்டு இருந்தே கும்பிடுறியா? கொஞ்சம் பாக்கி நிக்குதா? அப்படியே பிடிக்கணும். முதல்லலாம் அப்படி தண்ணியை பார்த்துக்கிட்டு மழை மழைன்னு ஓடுவேன். இப்ப கொஞ்சம் தலைங்கி நிக்கிறியா? நிக்கிறான் பாரு கையேந்தோடு. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்படாதியா. தேவாதி மேல கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இது காரணம் வேற. நான் ஜாதிச்சு கைப்பற்றி போடுறேன். போதுமா? ஓ வரம்போ. இன்னொன்னு கல்யாண காரியத்துக்கு உத்தரகட்டு வந்து நிக்குதடா அடியா. இன்னைக்கு எங்கேயும் போய் ஆகாம இன்னைக்கு என் பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு திசை காமிச்சுக்கிறனப்பா. திசை காமிச்சது இன்னைக்கு தவுந்து நிக்குது. இதை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வந்து நிக்க சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி திருப்பூர்ல இருந்து இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பட்டுட்டு பட்டி அத்தனை முடங்கி நிக்குது வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. அது போக ஒரு பொண்ணா ஒண்ணு இன்னைக்கு மங்களிக்கார ஆகாத பழக்கத்துல அலங்காலமா போய் இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதாயா. என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து ஒரு பொண்ணா நிக்கிறப்பா. மூணு ஏட்டு வர சொல்லு பார்க்கலாம்.
அடியா கல்யாண காரியம் மலையாட்ட நினைச்சிட்டு நின்னேன் இல்லையா? அதை பண்ற இதை பண்ற, ஆணை பிடிக்கிற பூனை பிடிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆறு நாளையும் பிடிக்க முடியல. பூனைக்கு மணி கட்டுறது நானுன்னு சொன்னேன், புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்து நின்ன உத்தரவு போட்டிருக்கேன்னப்பா. அந்த உத்தரவுல சில தடுங்கல் வந்து நிக்குது. அதுல மீட்டு கொடுத்து இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? உத்தரவு நான் போட்டதப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதுல ஒருத்த கோலக்கிளி வாங்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி நினைச்சிட்டு நிக்கிறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம். சில விஷயத்துல எதிர்பார்த்துட்டு நிக்கிறாங்க, புரிஞ்சுதா? அதை முடிச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. கலங்க வேண்டாம். உத்தரவு போட்டாச்சப்பா, மன முடியாத நடத்து சாதிச்சு தந்துடுற, காரியத்தை முடிச்சு கொடுத்துறேனாயா. சந்தோஷமா? இந்த அப்படி போ போ, முடிச்சு தர முயற்சி பண்ணாயா. அடியா தாயி நிலமலைஞ்சு வந்து நிக்குதாயா. பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரம் ஆகி போச்சு. தொழில் முறையும் மின்னம்பட்டு போச்சு. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா, தலைக்கு மேல சும சேர்ந்து பட்டு பட்டுன்னு பதில் வரணும்.
டக்கு டக்குன்னு பேசு.
இன்னைக்கு நாலா விதத்துல இன்னைக்கு எப்படி பொழைக்கிறது, இதுல இருந்து இந்த எல்லாம் எப்படி மீட்டுறது அப்படின்னு தெரியாது. இன்னைக்கு என் பட்டியல வந்து முழிச்சுக்கிட்டு பயந்துகிட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிட்டீங்களே. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி ஏமாந்து இன்னைக்கு கட்டில போட்டு இன்னைக்கு கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில் நிக்குதப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். கட்டில போட்டாங்க, நீ தங்கத்தையே கொடுத்தாலும் தகரமா போயிரு, புரிஞ்சுதா? இல்ல மத்திர இன்னைக்கு புயல் காத்தா வீசிட்டு நிக்குதப்பா. அதை பூத்துக்கவங்க நந்தவனமா மீட்டு உன்ற பட்டியை வாழ வச்சு கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. தகிரிமா நெல்லு, காசு பணத்தை கூட தொலைச்சு போடாத. பத்து பணம் செலவு இல்லாம பாதுகாப்பு பண்ணி உன்னை வாழ வச்சு கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பாயா. முறை செலுத்துற கையோடையும் ஒரு மாற்றத்தை கொடுக்கணாயா. படி படி மீட்டு தந்தாரு. இந்த அப்படியா நீ இது வச்சுக்கோ. அடியா சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? இந்த தாயி போ வர்றேன் போ. தாயே போட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி மோனமேல இருந்து அக்னி கையேந்தி நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தனை இன்னைக்கு மடமாறி போய் நிக்குதாயா? ஒரு பக்கம் வர வேண்டிய வெள்ளாமை இன்னைக்கு மறுபக்கம் போய் நிக்குது. இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி உள்ள மத்தனை தடுமாறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது கைவிட்டு போட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு கைவிட்டு போனதை கை கூட சேர்த்து என் பட்டி வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? மருந்து மாயம் வேலை செஞ்சிடுதாயா. அதுல இருந்து உடச்சுன்ற பட்டியை வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. மோனா முறியாத மீட்டு கையில ஒப்படைச்சிடனாயா. போதுமா? அந்த மருந்து மாயம் என்ன செய்யுது பார்த்தலாம், கிரகதோஷம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தலாம். நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா, புரிஞ்சுதா? நம்பிவா தகுதி மேலாயா போ வர்ற. ஒரு அடியான் ஒருத்தன் இன்னைக்கு குடும்பம் மின்னம்பட்டு நின்றுச்சுடா. இன்னைக்கு மின்னம்பட்ட குடும்பத்தை இன்னைக்கு எல்லாம் ஒரு சேர்த்தி கொடுத்து ஒரு சேர்த்தி கொடுத்தாலும் கொஞ்சம் கேட்க மாட்டேங்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வச்சு
யார் சாமியார்?
அடியா இந்த பாலத்து கருப்பை நாளைக்கு வர எட்டாம் நாள் இந்த பட்டியல் நீட்டி காமிக்கிறனாயா தகிரி மண்ணில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். உன்ற பட்டிக்கு எல்லாம் கொஞ்சம் தொழில் முறையிலையும் கொஞ்சம் சேதாரமாகி நிற்கிது. உள்ளத்துல நொறுங்கி போய் வந்து நிற்கிறேன் உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளார பொருள் இருக்குதப்பா, பொருள் இருக்குது, பொருள் இருக்குது, பொருள் இருக்குது. மந்திரம் மாந்திரிகம் பண்ணி கொண்டு சொருகி வச்சுட்டாங்க ஐயா பொருள். அதுக்காக காசு பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணிடாத. உங்க கண்ணுக்கு முன்னாடி எடுத்து வீசுறனாயா, எடுத்து நெருப்புல போட்டு எரிச்சு போடு. ஓ, இன்னிலிருந்து உன்ற வட்டியை பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு போடலாம். சாதிச்சு கொடுத்துட்றேன். சத்தி வாக்கு போ வரப்போ இங்க வா. இன்னும் சில ஏடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கோ. நான் இருக்கிறேன், ஒண்ணு போ, தப்பிச்சு தரேன். கண்டதையும் நினைக்க கூடாதுன்னு சொன்னே புரிஞ்சுட்டியா? போ வரப்போ. தாயே ஒட்டி மகளை வட்டி அத்தனை இன்னைக்கு உடச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா? தாயி உன்ற ஏட்டுக்கு இப்ப வர்றீர்கள். நீ வந்த ஏடு கூட பிறந்த ஏட்டுக்கு வந்து கேட்க வந்தியா ஐயா? இன்னைக்கு உன்ற ஏட்டுல இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் சிக்கலாயினி கடன் சும சேர்ந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சிட்டு வந்து நிக்கிற. ஏமாந்த போல பொழைச்சு இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போட்டு வந்து நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது கூட பிறந்த கண்ணு இன்னைக்கு தவியா தவிக்குது. தவிச்ச கண்ணு இன்னைக்கு தடம் போட்டு அவன் நல்லபடியா இருந்தா என்ற பட்டியை பாத்துக்குவா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு வந்து என் பட்டியல் நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? ஏமாந்த போல பொழைச்சிட்டானே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போட்டு இன்னைக்கு அடியானும் முடங்கி பட்டியும் முடங்கி இன்னைக்கு சிக்கலாய் நிக்குதாயா. இதுல இருந்து மீட்டு அவனை வாழ வச்சு என் பட்டியும் வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாமாயா. அவனை ஒரு தடவை வந்து என் பட்டியல் நிக்க சொல்லு. கோட்டையில கொடி நாட்டி கொடுத்து ஒரு அதிசயத்தை காமிக்கிறனாயா. அதுல இருந்து கடனை தீர்த்து கொடுத்துட்றேன், சொத்தை கைப்பற்றி போறேன். போதுமா? ஓ வர்றோம் போ. தாயே
அப்பா.
எல்லாம் தொழில் பலகார தொழில் இல்லையா தாயி?
ஆமாப்பா. ஆமாப்பா.
பலகார தொழில் இன்னைக்கு கொஞ்சம் சாணேர்னா முளைஞ்சிருக்க மாட்டேன்.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாங்க.
நல்லான்னு போனா பொல்லான்னு வருது. உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
கொஞ்சம் உன்னை சோதனை போட்டனாயா, உன்னை கொஞ்சம் சோதனை போட்ட வருவியா மாட்டையா?
அப்படிங்க. சரிப்பா.
என்னை உன்னைய அரமனை கட்டி ஆளோன்னு நான் நினைச்சேனாயா, புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
அதனால அதை நான் கைப்பற்றி கொடுத்துட்டேன். நீ மறந்துடுவியா மாட்டையான்னு சொல்றதுக்காக இப்போ கொஞ்சம் சில சோதனையெல்லாம் போட்டேன்.
சரிங்கப்பா.
ஆனா அதெல்லாம் மீட்டு எங்கெங்கேயோ போயிட்டு மறுபடியும் இந்த அப்பனை பிடிச்சாதான் வேலையாகு அப்படின்னு வந்து கடக்கூர்ல நிக்குது. உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
இந்த பாலத்து கருப்பு என்னைக்குமே பொய்யேடு எடுக்க மாட்டேனாயா, புரிஞ்சுதா தாயி?
அப்பா. சரிங்கப்பா. ஆமாப்பா.
என்னை நம்பி வர்றீங்கள வாழ வச்சுதான் பழக்கம், கைவிட்டெல்லாம் பழக்கம் இல்லையாயா?
சரிங்க. சரிங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி.
சரிங்க.
இன்னைக்கு கட்ட விளக்குறனாயா, கட்ட விலைக்குன்ற வட்டி பூத்து குழுக்கு நந்தவனமா மீட்டு கொடுக்கறனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதே மாதிரி நீ ஆயிரம் செஞ்சாலும் ருசி வராதாயா.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? நீ ருச்சியா இருக்குதுன்னு சொல்ற, அவனுக்கு பிடிக்கணும் இல்ல. அந்த மாதிரி சில காரணம் நடக்குது.
சரி.
அந்த காரணத்தெல்லாம் இன்னைக்கு கட்டு உடைக்கிறனாயா.
சரி.
அதே மாதிரி நீ தங்கமா கொடுத்தாலும் தங்கம் வைரமாகும் ஒழிய நீ தகரமாக.
சரி.
புரிஞ்சுதா?
எனக்கு அது
தொழிலையும் இருக்கிற, செல்வாக்கிலும் இருக்கிற, அள்ளிப்படியாந்து போடுறா போட அடியானைக்குமே பெத்தகனுக்கு அதே இதே தொழில் நிலையா நிக்க வைக்கிறேன்.
சரிங்கப்பா. ஆமாம். சரிப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், பயந்துட்டு நிக்க வேண்டாம்.
சரி.
என்னடா நம்மளுக்கு அப்புறம் என்ற அடியா இப்படி தொழிலை நம்பிட்டு இருந்தா என்ன பண்றது, நாமளே சீரழிகிறோம் அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாம் ஆயா.
சரிப்பா.
தாயா அவன் கொடி கட்டி பறப்பான்.
அது போதுப்பா.
புரிஞ்சுதா? அவன் கொடி கட்டி பறப்பான். நீ என்னமோ மிஷினை வச்சுட்டு செய்யற, அவன் நூறு பேர்த்துக்கு வேலை கொடுப்பானாயா.
அது போதுப்பா.
புரிஞ்சுதா? நடத்தல அப்படின்னா இந்த பாலத்துக்கு கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. புரிஞ்சுதா தாய்? என்னை நம்பி நின்னுட்டா மட்டும் போது பேர் வாங்கி கொடுத்தார்.
சரி. சரி.
அடியா இன்னும் எழுந்து மாற்றான், துணிஞ்சு போ, கூடவே வர்ற புடிச்சுக்கோ.
சரி. சரி. சரி.
இந்தா மாவு கரைக்கிறீங்களா?
ஆமாங்கப்பா.
அதுல என்னை நினைச்சு ஒரு கனி நாலா சிகப்பு தொலைச்சு நல்லா சுத்தி மிஷினையும் சுத்தி மிஷினுக்கு ஒவ்வொரு பொட்டை வச்சு கொண்டு போய் உன்ற கடைக்கு முன்னாடி வீசி.
சரிங்கப்பா. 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 சரி.
ஒன்று. ரெண்டாவது மொத மொத இப்போ போய் தொழில் செய்கிற போது சொல்றேன், அது பண்ணி ஒன்னா அறுத்து புழிஞ்சுட்டு உள்ள மாவுக்குள்ள புழிஞ்சுட்டு செய்யி.
சரி. சரிங்கப்பா. சரிப்பா.
தாயி கருப்ப எப்படி காரியம் சாதிக்கிறேன்னு பாரு.
சரி. சரிங்கப்பா.
ஓ வர்றம்போ. கல்யாண காரியம் பண்ணலாமா? செங்கப்பள்ளிக்கு பக்கத்துல இருந்து நாலாம் நம்பர் பஸ் ஏறி உடிச்சு புடிச்சு அடிச்சு வந்திருக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
நாலாம் நம்பர் பஸ் அவன் வேற வர்றதுக்கு தவணையாகி போச்சே, அப்ப மேல போனா பேசுவா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தாயி தங்கத்துக்கு கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? நீ உத்தரவு கொடுத்துட்ட அப்படின்னா ஜாதகத்தை கொடுக்கலாமாப்பா, இல்ல அப்படின்னா வேண்டாம். உத்தரவு கொடுக்கறனாயா சே சே முடிச்சு போடலாமாயா?
சரிங்க.
அரமணக்காரன் வர்றா முடிச்சு போடலாம்.
சரிங்க சாமி.
ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு மங்களிக்காரனுக்கு கண்ணு கொஞ்சம் வெளிச்சம் கம்மியா இருக்குது, ஆபரேஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க.
என்னை கையேந்தி கும்பிட்டியாயா ஆபரேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ஆமாங்க.
பண்ணிடலாமாயா?
பண்ணிடலாங்க.
ஒன்னும் தப்பு வராது, கண் வெளிச்சத்தையும் கொடுத்துட்றேன்.
சரி.
ஏதாயி மூத்த கண்ணுக்கு ஆண் வாரிசா நானே வந்து பிறப்பேன்னு பிறந்தனா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா. நான் கண்டிப்பாக கொடுப்பேங்கப்பா.
இந்த அப்படி ஓ வர தாயி பொட்டி மகளா நீ காரி கை கூடாம நிக்கிறிய இல்லத்துக்குள்ளார இந்த இல்லையா தாயி?
பேசி வாய் டக்கு டக்குன்னு பேச. தள்ளி நில்லுங்க பின்னாடி.
நல்ல காரியம் இன்னைக்கு தவணையா போயிட்டு நிக்குதாயா. அந்த நல்ல காரியத்தை முன முடியாத சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது தாயி. இந்த இல்லையா தாய் கவலைப்படாதியா ஐயா, இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தாய் உத்து போட்டு நடத்தி கொடுத்துறேன் போதுமா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் முட்டியோர ஓரத்துல நிக்குதாயா தாயி. அதெல்லாம் வேண்டாம், அரமனை அமைத்து தகுதி மனு புரிஞ்சுதா? அலங்காரம் பண்ணி உன்ற பட்டிக்குள்ள கொட்டு மிளகு போட்டு கோட்டி மக என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறேன் ஐயா. பயப்பட வேண்டாம், உத்து நான் காமிக்கிறேன், உத்து காமிக்கிறேன். அந்த இடத்துக்கு போய் கையேந்து படக்குன்னு முடிச்சு கொடுத்துருந்தாயா. புரிஞ்சுதா தாயா? அது போக குடும்பத்துக்கு வர்றேன் கேட்டுக்கோ. எல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவா இருக்குதே. இந்த இல்லையா தாயி? அதே மாதிரி நல்லா கலகலகலன்னு பேசிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் சண்டை வந்து இந்த இல்லையா? இதெல்லாம் கண்ணு மந்திரமயமெல்லாம் இல்லையா ஐயா? இதெல்லாம் கண்ணேறு கண்ணேற முடிச்சு உன்ற பட்டி பூத்து கொள்ளுங்க நந்தவனமா மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறதாயி. கொஞ்சம் நம்பி நம்பாம வந்த இப்ப நம்புறியா?
எத்தனையோ பக்கம் போயாச்சு, அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்றாங்க.
சரிங்க.
ஒரு தேவாதி இந்த கருப்பனையாவது நம்பி போவோம் அப்படின்னு வந்த நடத்தி கொடுக்கறனாயா நம்பி நின்றுட்டு அப்படின்ட்டு அந்த பாலத்து கருப்பு பாலமா நிப்பேன்.
சரிங்க சாமி.
இந்த அப்படி ஓ வர்றப்போ அது போக கொஞ்சம் வெளியே விட்டுட்டியா?
சரிங்க சாமி.
வெளியே சொல்லாது, இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டியது.
ஆமாங்க சாமி.
கொஞ்சம் எல்லாம் சவால் போடுது, மீட்டலாம் மீட்டலாம்.
சரிங்க சாமி.
ம் ஆனா ஒரு உடம்பு முடியாம வந்து நிக்குது, வந்து நிக்க சொல்லு. தாயே இரு, அட நிக்க சொல்லு இந்த பொண்ணால.
அப்பா.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையிலேந்தி நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியா? ஒரு பட்டி அத்தனை நிக்க இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிற பழி தெரியாம நீ பட்டி அத்தனை நிக்க தத்தளிச்சிட்டு நிக்கிறாயா?
ஆமாங்க.
ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் ரெண்டாண்டு காலம் ஆகுதாயா? ரெண்டாண்டு காலமா முடங்கி செய்யற தொழிலும் முடங்கி போச்சு, வருமானமும் பத்த மாட்டேங்குது, சுமையும் சேர்ந்து போச்சு, இல்லத்துக்குள்ள வாழ்வா சாவா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
காரத்தொழில் இந்த இல்லையா தாயி, இதை நல்லபடியா முடிச்சு என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம், எல்லா பங்கு தாய் கட்டில போட்டாங்க ஆயா.
சரிங்க.
புரியுதா புரியலையா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்டு நிக்குதாயா? அது போக சில காரண காரியம் வேற மாதிரி நடந்து போச்சு. அதையெல்லாம் மீட்டு ஒன்னா பட்டியை பூத்துக்குழுக்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துறனாயா, வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு விட்ற வட்டிக்கு ஒரு வாரத்துக்கு ஒன்பது பணமா பெருக்கி கொடுத்து அள்ளி படியிறந்து தொழில் முறைக்கும் சேரி சிக்கலுக்கும் சேரி விடை கொடுத்து உன்ற பட்டியை பால் வச்சு கொடுத்துறாங்க.
சரி.
போதுமா? இந்த அப்படி வித்த கண்ணுகளை பத்தி கவலைப்படாத, கூடவே வந்து நிக்கிறனாயா, கூடவே வந்து நிக்கிற பேர் வாங்கி போடலாம்.
சரி.